கோவை சங்கரா கல்லூரி மாணவர் சாதனை. 39 நிமிடங்கள் 41 வினாடிகளில் 140 தேங்காயை சார்ந்த உணவுகளை தயாரித்து இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் சாதனை. கோவை சங்கரா அறிவியல் மற்றும் வணிகவியல் கல்லூரியில் கேட்டரிங் சயின்ஸ் மற்றும் ஹோட்டல் மேலாண்மை இறுதியாண்டு படிக்கும் மாணவர் ரூபன்ராஜ் 39 நிமிடங்கள் 41 நொடி நேரத்தில் 140 தேங்காயை சார்ந்த உணவு தயாரித்து இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் ஏசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் சாதனை படைத்தார். கல்லூரியின் அதிநவீன சமையல் ஸ்டுடியோவில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. அங்கு ரூபன் ராஜுக்கு முழு வசதியுடன் கூடிய சமையலறை மற்றும் தேவையான பொருட்கள் வழங்கப்பட்டன. காலை 10:45 மணி முதல் உணவுகளை தயாரிக்க தொடங்கிய மாணவர் காலை 11:24 மணிக்கு தேங்காயை பயன்படுத்தி இனிப்புகள், சாலடுகள், சூடான மற்றும் குளிர்பானங்கள், வேக வைத்த உணவுகள், அரிசி வகைகள், குழம்பு உணவுகள், சட்னி, தோசை முதலிய மொத்தம் 140 வகையான உணவுகளை 39 நிமிடங்கள் 41 வினாடி நேரத்தில் தயார் செய்து சாதனை படைத்தார். இந்த நிகழ்வின் போது கல்லூரியின் முதல்வர் ராதிகா, துணை முதல்வர் பெர்னால்ட் எட்வர்ட், கேட்டரிங் துறையின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உடன் இருந்து உற்சாகப்படுத்தினர். சங்கரா நிறுவன வரலாற்றில் இது ஒரு மறக்க முடியாத நாளாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
சங்கரா கல்லூரியின் முதல்வர் ராதிகா. நம் கல்லூரியில் பல்வேறு விதமான நிகழ்வுகளை மாணவர்களின் தனித்திறமையை வெளிக்கொணரும் விதமாக நிகழ்த்தி கொண்டுள்ளோம். அந்த வரிசையில் இன்று எங்களது கல்லூரியின் hotel science and catering science and hotel management student Ruban Raj அவர்கள் ஏசியன் புக் ஆஃப் record and மற்றும் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டில் சாதனைகளை நிகழ்த்தியுள்ளார். இன்று அவர் 140 வகையான உணவு வகைகளை 39.41 நிமிடங்களில் தயாரித்து காட்சிப்படுத்தியுள்ளார். கொங்கு மண்டலத்தில் மிக எளிதாக கிடைக்கும் தேங்காயை வைத்து இந்த உணவு வகைகளை அவர் தயார்படுத்தியுள்ளார். இது மிக எளிதாக எல்லாராலும் வாங்கப்படும். ஆஸ் வெல் அஸ் இது ஒரு பாரம்பரியமான உணவு மற்றும் இது ஒரு ஆரோக்கியமான உணவு அப்படிங்கிற விழிப்புணர்வை எல்லாருக்கும் ஏற்படுத்தணுங்கிற ஒரு ஐடியாவோடு இந்த ஈவெண்ட் நடத்தியிருக்கோம்.
வணக்கம், நான் ரூபன் ராஜ். சங்கரா கல்லூரியில் final year BSc catering science and hotel மேனேஜ்மெண்ட்டில் final year படிச்சுட்டு இருக்கேன். அதில் நான் இன்னைக்கு இந்தியா மற்றும் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்டில் 60 39.42 செகண்ட்ஸில் 140 கோகோனட் டிஷ்ஷஸை செஞ்சு டிஸ்பிளேவும் வச்சுருக்கேன். அதாவது பெவரேஜில், அப்புறம் ஸ்வீட்ஸ், பொரியல், சட்னி, தோசை, அடை, ரைஸ் வெரைட்டிஸ், பொரியல் வெரைட்டிஸ், ஸ்டீம்டு வெரைட்டிஸ், இந்த மாதிரி 140 உணவு தேங்காயை வச்சு உணவுப் பொருட்களை இன்னைக்கு செஞ்சு சாதனை செஞ்சிருக்கேன்.